பல மாசங்களுக்கு பிறகு நம்மளுடைய Jungle Database சேனல்ல ஒரு பஸ் ட்ரிப்பை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த இடத்துக்கு போறதுக்கு முதல்ல நாம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டு போனோம். அங்கிருந்து அரசு பேருந்துல பல கிராமங்கள் வழியா பயணம் செஞ்சு ஆழியார் அணையை வந்தடைஞ்சோம். ஆழியார் அணை, அதுக்கு பக்கத்துல இருக்க பேக் வாட்டர் எல்லாத்தையும் பார்த்துட்டு சோதனை சாவடியை கடந்து அங்க இருக்கக்கூடிய மங்கி ஃபால்ஸ், இப்ப கவியருவின் பேர் மாற்றம் பண்ணிருக்காங்க இல்லையா, அந்த இடத்த வந்து அடைஞ்சோம். அதுக்கு எதிர்ப்புறமா பொது போக்குவரத்திற்கு தடை வச்சிருக்கக்கூடிய அடர்ந்த காட்டு பகுதியான navamalai அப்படின்ற இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு அழகான இடத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம கம்ப்ளீட்டா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நீங்களே என்னுடன் இந்த இடத்துக்கு பயணம் செஞ்சுட்டு வந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட சத்தியமங்கலம்லேருந்து தலமலை போன பஸ் வீடியோக்கு அப்புறமா பல மாசங்களுக்கு அப்புறமா இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான இடத்துக்கு பஸ் ட்ரிப்பா போக போறோம். அதுக்காக நம்ம வந்திருக்கிற இடம் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட். நிறைய பேர் இந்த வீடியோ பாக்குறவங்க இதுக்கு முன்னாடி பொள்ளாச்சி பக்கத்துல இருக்க ஏகப்பட்ட சுற்றுலா தலங்களுக்கு போயிருப்பீங்க, ஆழியார் அணை, மங்கி ஃபால்ஸ், valparai ன்னு. ஆனா இப்ப நம்ம போக போறது பொது போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்ட இங்க valparai க்கு கீழே இருக்கக்கூடிய மிக மிக அடர்ந்த ஒரு அற்புதமான வனம் சூழ் பிரதேசத்துக்கு தான் நம்ம இப்போ பஸ் ட்ரிப்ல போக போறோம். இந்த இடத்துக்கு பெயர் navamalai அப்படின்னு சொல்லுவாங்க. valparai யில ஏகப்பட்ட பிரைவேட் எஸ்டேட்டுகள் இருந்தாலும் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கருமலை, அக்காமலை, நடுமலை, பச்சைமலைன்னு ஏகப்பட்ட பிரைவேட் எஸ்டேட்டுகள் இருக்கு. அந்த வகையில 9வது மலையா இந்த இடம் இருக்கனால இதை தமிழ்ல அழகான பெயர்ல navamalai அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இந்த இடத்துக்கு போறதுக்கு பொது போக்குவரத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க. நாங்க அங்க ஒரு மருத்துவ காரணத்துக்காகவும் எங்களுக்கு உள்ள இருக்கிற ஒரு EB ஆபீஸ்ல நம்ம நண்பர் இருக்கிறனாலையும் நாங்க இன்னைக்கு ஒரு பஸ் ட்ரிப்பா போனோம். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை விரும்பியா இருந்தீங்கன்னாக்க இந்த சேனல் உங்களுக்கானதே. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம போக போற பஸ் இந்த பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல புறப்பட போகுது. நம்மளுடைய பேருந்து இப்ப பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிளம்பிருச்சுங்க. இங்க இருந்து இந்த navamalai அப்படின்ற இடம் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 35 கிலோமீட்டர் நம்ம பயணம் செய்ய வேண்டியிருக்கும். ஆனா இந்த பேருந்துடைய நோக்கமே பாத்தீங்கன்னா இங்கிருந்து navamalai போறதுக்கு உண்டான ஏகப்பட்ட ஊர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய இணைப்பு பாலமா இருக்குது. ஏகப்பட்ட கிராம மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு தான் இந்த பேருந்து சேவை இப்பவுமே நம்மளுடைய தமிழக அரசால் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பேருந்து சேவையை இப்பவும் தொடர்ந்துகிட்டு இருக்க தமிழக அரசுக்கும் போக்குவரத்து துறைக்கும் வனத்துறைக்கும் இந்த வீடியோ மூலமா என்னுடைய முதல் ராயல் சல்யூட்.
அது ஏன்னு கேட்டீங்கன்னாக்க, நம்மள மாரி நகர சூழல்ல வாழக்கூடிய மக்களுக்கு போக்குவரத்துக்கு ஏகப்பட்ட வசதிகள் நமக்கு இருக்குது. ஆனா இன்னுமே பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட மலை கிராமங்கள், அடர்ந்த காடுகளுக்குள்ளேயும் நிறைய மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க இந்த மாரி நகரப்பகுதிக்கு வர்றதுக்கும், பொருட்கள் வாங்குறதுக்கும் இந்த மாரி பேருந்து சேவைகள் தான் அவங்களுக்கு இன்றியமையாததா இருக்குது. இப்ப நமக்கு முன்னால வர இந்த சைன் போர்டுல பார்க்கலாம். இப்ப நம்ம போய்க்கிட்டு இருக்க இடம் இங்கிருந்து valparai போற அந்த ஆழியார் போற ரோட்ல தான் நம்மளுடைய பேருந்து போய்க்கிட்டு இருக்குதுங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, இப்பலாம் ரோட்டு பக்கத்துல மரங்கள் பார்க்கிறதே ரொம்ப அரிதா இருக்குது. ஆனா இங்க நீங்க பார்க்கலாம், எவ்வளோ தொகுப்பா ரோட்டு பக்கத்திலேயே நிறைய மரங்கள் இருக்கத என்னால பார்க்க முடியுது. இப்ப நம்ம வந்திருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா, சமத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு அழகான பெரிய சைன் போர்டு வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட அழகான இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போறதுக்கு உண்டான ஒரு கேட்வேயாகவே இத நான் பார்க்கிறேன். இங்கிருந்து நம்ம இன்னும் ஆழியாருக்கு 15 கிலோமீட்டர் பயணம் செய்யணும். அங்கிருந்து கிட்டத்தட்ட 40 கொண்டை ஊசி வளைவுகள கடந்தோம்னாக்க, நம்ம அற்புதமான valparai அப்படின்ற ஒரு அழகான மலைவாச ஸ்தலத்த நம்ம அடையலாம். ஆனா எனக்கு பொதுவாவே பார்த்தீங்கன்னா, இந்த மாரி சைன் போர்டுகள பார்த்தாலே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் எனக்குள்ள ஏற்படும். ஏன்னா எனக்கு இயற்கை ரொம்ப ரொம்ப எனக்கு பிடித்தான விஷயம் அப்படின்றனால, இயற்கை சார்ந்த இடங்களுக்கு நம்ம போகக்கூடிய அந்த வழிய காட்டுற அந்த சைன் போர்ட பார்க்கிறதே எனக்கு சந்தோஷமா தான் இருக்கும். இப்ப நம்ம போய்க்கிட்டு இருக்க இந்த நவமலைய பத்தி முழுக்க முழுக்க நான் அங்க போனதுக்கு அப்புறமா சொல்றேன். ஏன்னா அந்த இயற்கை காட்சிகளுடன் அத நான் விவரிக்கும்போது உங்களுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமா இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா, இந்த navamalai அப்படின்ற இடம் வந்து யானைகளுடைய நடமாட்டம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு அடர்ந்த காட்டுப் பகுதிங்க. அங்க வந்து உள்ள ஒரு பெரிய EB station இருக்குது. EB power unit இருக்குது. இது எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆழியார் அணையுடைய பேக் சைட்ல தான் அமைஞ்சிருக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளவோ கார் ட்ரிப், புல்லட் ட்ரிப் அப்படின்னு போனாலும், நம்மளுடைய அரசு பேருந்துல இந்த மாரி ஒரு அற்புதமான ஒரு இயற்கை வழித்தடத்துல பயணம் செய்றதே ரொம்ப ஒரு சுகமான அனுபவமா தான் எனக்கு இருந்துச்சு. இந்த இடத்துக்கு பெயர் சுங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் பிரபல்யமான பகுதி அப்படின்னு இத சொல்லலாம். இங்க என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம போய்க்கிட்டு இருக்க இந்த ரோட்டுக்கு வலதுபுறம் நிறைய கார்கள் போகுது இல்லைங்களா? இந்த வலதுபுறமா நம்ம திரும்பி தான் இங்கிருந்து டாப் ஸ்லிப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு நம்ம போகக்கூடிய ஒரு பகுதி. ஆனா நீங்க பிரைவேட் வெஹிக்கிள்ல இப்ப நீங்க ஆழியார் போனீங்கன்னா, அந்த மெயின் ரோட்ல இருந்து நேராவே போயிடலாம். ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாரி இந்த பேருந்துன்றது இங்க வாழக்கூடிய கிராம மக்களுக்கு ஒரு சேவையா தான் இருக்கு அப்படின்றனால, ஏகப்பட்ட உள்கிராமங்களுக்கு போயிட்டு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, ஆழியார் அணைக்கு முன்பகுதியில இதே மெயின் ரோட்ல வந்து அடையும். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நம்ம இதுக்கு முன்னால பார்த்த அந்த சுங்கம் பகுதியிலிருந்து எல்லா கிராமங்களுக்கும் போயி, இப்ப நம்மளுடைய பேருந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆழியார் போறதுக்கு உண்டான மெயின் ரோட்டுக்கு வந்து அடைஞ்சிருச்சு.
இங்க இருந்து நமக்கு அள்ள அள்ள குறையாத அமிர்தம் மாரி இயற்கை காட்சிகளுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. இந்த சாலையே பாருங்க, ஒரு சாதாரண சாலையில தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆனா இரண்டு பக்கமும் எவ்வளவு அடர்த்தியா மரங்கள் இருக்கு அப்படின்றது. இதுக்கு பின்னால நீங்க பிரம்மாண்டமா பாக்குறது தான் மேற்கு தொடர்ச்சி மலையுடைய ஒரு சின்ன பகுதி. இங்கே தான் பாத்தீங்கன்னா குரங்கு அருவி அப்படின்னு சொல்லப்படுற, இப்ப அதுக்கு கவி அருவின்னு ஒரு அழகான தமிழ் பெயரை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம valparai போன்ற அற்புதமான மலைவாச ஸ்தலங்கள் எல்லாமே இந்த மலைகளுக்கு மேல் பகுதியில தான் அமைஞ்சிருக்குது. எவ்வளவு அற்புதமா இந்த இடங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்றத பாருங்க. மொத்தமா அந்த நகர சூழல் முடிஞ்சு ஒரு அழகான ஒரு இயற்கை சார்ந்த இடங்களுக்குள்ள இப்ப நாம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். போற வழியிலேயே பாத்தீங்கன்னா ஆங்காங்கே சின்ன சின்ன சிற்றோடைகள் அங்கங்க ஓடிக்கிட்டு இருக்குது. எனக்கு இருக்கிறதுலயே மிக மிக பிடித்த ஒரு பேருந்து பயணத்துல இந்த ஆழியார் ரோடு போற பேருந்து பயணமும் ஒண்ணுன்றதை இங்க நான் குறிப்பிடுறேன். இப்ப வந்து நம்ம கிட்டத்தட்ட ஆழியார் அணை பகுதிக்கு சமீபத்துல நெருங்கிட்டோம். இந்த இடத்துலயே Anaimalai tiger reserve welcomes you அப்படின்னு ஒரு அழகான போர்டு வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச தூரம் பயணம் செஞ்சோம்னாக்க முதல்ல வந்து நமக்கு ஆழியார் அணை வரும். அதுக்கப்புறமா அங்கிருந்து குரங்கு அருவி, அதாவது மங்கி ஃபால்ஸ் போயிட்டு அங்கிருந்து இடதுபுறமா காட்டுக்குள்ள ஒரு 10 கிலோமீட்டர் நம்மளுடைய பேருந்து பயணம் செய்ய போகுது. குறிப்பா இந்த இடம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து நம்ம ஆழியார் அணைக்கு வந்துட்டோம் அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு இந்த காண கிடைக்காத இந்த அற்புதமான காட்சி கிடைக்கும். தொலை தூரத்துல மேல பார்க்கலாம். மேல நீங்க பாக்குறது எல்லாமே இந்த குரங்கு அருவி சார்ந்த அழகான மலைப்பகுதிகள். இப்ப வந்து இந்த பாலத்தை வந்து நம்ம கடக்கும் பொழுது நமக்கு இடதுபுறத்துல நீங்க பாக்குறது வந்து ஆழியாருடைய அணைக்கட்டு மற்றும் மதகு பகுதிகளை உங்களால பார்க்க முடியும். இதுக்கு கீழே ஓடுறது இங்க இருந்து அணையில திறந்து விடும் பொழுது அந்த ஆழியார் நீரானது இந்த பாலத்துக்கு கீழே ஓடும். இப்போ நீங்க எனக்கு இடதுபுறத்துல நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஆழியார் அணை. எவ்வளவு அற்புதமா அழகா இருக்குன்றத நீங்களே பாருங்க. இந்த ஆழியார் அணை அப்படின்றது இந்த பொள்ளாச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலாத்தலம். இங்கேயே பார்க்கலாம் எவ்வளவு வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது. நீங்க வந்து பொழுது போக்குறதுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆழியார் அதாவது அணைக்கட்டுக்கு மேலேயும் பொதுமக்கள் போய் பார்த்து ரசிக்கலாம். கீழேயும் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பார்க் மாதிரி ஒரு லான் மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க. எனக்கு இடதுபுறத்திலேயே ஏகப்பட்ட இயற்கை சார்ந்த உணவு விஷயங்களும் இந்த ஆழியார் அணைக்கு பக்கத்திலேயே கிடைக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இளநீர், பதநீர், மோர், அது மட்டும் இல்லாம கேப்பங்கூழ், கம்பங்கூழ்னு சீதோஷ நிலைக்கு தகுந்த மாதிரி இங்க வித்துக்கிட்டு இருக்காங்க.
இது வந்து இந்த ஆழியார் அணைக்கு போறதுக்கு உண்டான டிக்கெட் கவுண்டர். எவ்வளோ பேர் வரிசையில இப்பவே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கியூ நிக்குதுன்றதை நீங்களே பார்க்கலாம். நம்மளுடைய பேருந்து இப்ப இந்த ஆழியார் அணையை கடந்து இன்னும் 1 கிலோமீட்டர்ல இந்த ரோட்ல இருக்கக்கூடிய முதல் வனத்துறை சோதனை சாவடியை நம்ம அடைஞ்சிருவோம். நீங்க ஒருவேளை இந்த பொள்ளாச்சி ரோட்ல வந்தீங்கன்னாக்க நிச்சயமா உங்க வாழ்நாள்ல ஒரு நாளாவது இந்த ஆழியார் அணையை பார்வையிடுங்க. அவ்வளோ அற்புதமா இந்த இடம் இருக்கும். இங்கிருந்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைகளை தொலை தூரத்துல பார்த்து ரசிக்கலாம். இரவு நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வால்பாறை ரோட்ல நம்ம போகக்கூடிய வாகனங்களையும் இங்கிருந்து நம்மளால பார்க்க முடியும். இந்த ஆழியார் அணை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நான் முடிஞ்சா இந்த ஆழியார் அணைக்கு மட்டுமே தனியாவே ஒரு வீடியோ எடுத்து இங்க என்னென்ன இருக்கு அப்படின்றத நான் கொடுக்க முயற்சி பண்றேன். நம்மளுடைய பேருந்து இப்போ இந்த தடத்துல இருக்கக்கூடிய முதல் சோதனை சாவடியான ஆழியார் சோதனை சாவடியை நம்ம வந்து அடைஞ்சிட்டோம். நீங்க ஒருவேளை பிரைவேட் வாகனத்துல இங்க வந்திருந்தீங்கன்னா, இங்க இருந்து நீங்க valparai போறதுக்கும், குரங்கருவி போறதுக்கும் இங்க இருக்கக்கூடிய கவுண்டர்ல நீங்க டிக்கெட் எடுக்க வேண்டியிருக்கும். ஆனா இப்ப நம்ம போறது அரசு பேருந்து அப்படின்றனால நம்ம இப்ப எதுவும் டிக்கெட் எடுக்க வேண்டாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய எல்லா வண்டிகளையும் முழுசா பரிசோதிச்சு, குறிப்பா அந்த பிளாஸ்டிக் சார்ந்த பொருட்கள் இங்க வந்து பயன்படுத்துறதுக்கு அனுமதி கிடையாது. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த கவுண்டர்ல நீங்க குரங்கருவி, அதாவது கவியருவி போறதுக்கும், இங்க இருந்து valparai மேல போறதுக்கும் தனித்தனியா கட்டணங்கள் வசூலிக்கப்படுதுங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே நியாயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கிருந்து 40 கொண்டை ஊசிகளை வளைவுகளை கடந்தாதான் நம்மளால வால்பாறையை சென்றடைய முடியும். ஆனா சாலைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா ஒரு நல்ல விதமா தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிருந்து நமக்கு அழகான அற்புதமான காடுகள் சார்ந்த பகுதிகள் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறமா நம்ம எல்லாருமே இயற்கையோடு இணைந்து பயணம் செய்ய போறோம். எல்லா இடங்கள்லயும் சைன் போர்டு வச்சிருக்காங்க. இங்கிருந்து valparai போறதுக்கு கரெக்டா 40 கிலோமீட்டர் அப்படின்னு இங்க குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம போற சாலைக்கு இடதுபுறமா நீங்க பார்க்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான தண்ணீர் திடல் வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு முன்னால நம்ம பார்த்த ஆழியார் அணையுடைய பேக் வாட்டர் தான். ஸோ விவசாயத்துக்கும் மக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா உயிர் நாடியா திகழக்கூடியது தான் இந்த ஆழியார் அணை. நம்ம இப்போ இந்த ஆழியார் அணையை கடந்து மெல்ல மெல்ல அப்படியே நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்குது. இங்கிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் பயணம் செஞ்சோம்னா முதல்ல நம்ம அந்த கவியருவியை அடைவோம். அங்கிருந்து valparai போற பயணிகள் எல்லாமே மேல் நோக்கி மலை மேல ஏறி போக ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இப்ப நம்ம போக போற navamalai அப்படின்றது கீழ்ப்பகுதியிலே இருக்குது.
இந்த ரோட்லயே பாருங்க, ஏகப்பட்ட இடங்கள்ல எலிஃபன்ட் ஜோன் அப்படின்னு எலிஃபன்ட் கிராசிங் போர்டு வச்சிருக்காங்க. ஆனா இப்ப நாம போய்கிட்டு இருக்கிறது இந்த ஆழியாருடைய மெயின் ரோட்ல தான் நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் சில நிமிடங்கள்ல நம்மளுடைய பேருந்து இங்கிருந்து இடதுபுறமா திரும்பி காட்டுக்குள்ள 10 கிலோமீட்டர் பயணம் செய்ய போறோம். நான் இதுக்கு முன்னால சொன்ன அந்த மங்கி ஃபால்ஸ் அப்படின்றது தான் இப்ப அழகான தமிழ் பெயரா கவி அருவின்னு மாத்திருக்காங்க. அதுக்குண்டான ஒரு சைன் போர்டு வச்சிருக்காங்க. நீங்க ஒருவேளை இந்த கவி அருவி மங்கி ஃபால்ஸ் வந்தீங்கன்னாக்க இந்த இடத்துல உங்களுடைய வாகனத்தை நீங்க நிறுத்துறதுக்கு பார்க்கிங் வசதியும் இருக்குது. இதுக்கு வலதுபுறத்துல இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே கவி அருவி. ஆனா இதுக்கு அப்படியே எதிர்ப்புறமா இடதுபுறத்துல நம்மளுடைய பேருந்து இப்ப திரும்பிருச்சு. இங்கிருந்து இப்ப நம்ம போக போறது எல்லாமே ஒரு 10 கிலோமீட்டருக்கு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளதான் இப்ப நம்ம பயணம் செய்ய போறோம். பொதுவா கவியருவி வரவங்களுக்கு உண்டான வாகனத்தை நிறுத்துறதுக்காக தான் இங்க இவ்வளோ பெரிய ஒரு ஸ்பேஸ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
பிரைவேட் வண்டிங்க எதுக்குமே உள்ள அலோடு கிடையாதுல்ல?
பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணுங்க. சும்மா விட மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாம்.
நார்மலாக தான் ஸ்டாப். உள்ள செக் போஸ்ட் இருக்கோ?
இல்லை, செக் போஸ்ட் உள்ள இல்லை.
உள்ள இருக்கா?
இல்லை இல்லை இல்லை.
ஓ சரி சரி.
இங்கே தரோம். அங்கே கீழே அங்கே நிப்பாட்டணும் பாருங்க, ஆழியாரில் செக் போஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம். ஆ.
அங்கே பர்மிஷன் வாங்கிட்டு தான் மேலே போகணும். வந்து ஒரு செக்கப் பண்ணுவாங்க.
ஓ சரி சரி.
ஓ, யானை நிறைய இருக்கிறனால சேஃப்டி இல்லைன்னு
ஆ, நல்லா அடர்ந்த காட்டு பகுதி தான் இல்லையா?
ஒன்று இருக்காது.
எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடங்கள் எல்லாமே.
ஆ.
சாலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துல வந்து ஒரு பேருந்து தான் போக முடியும். அவ்வளோ குறுகலா இருக்குது. ஆனா இரண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா மிக மிக அடர்த்தியான காட்டு பகுதியா இது எனக்கு இருக்குது.
8 கிலோமீட்டருங்களா இங்கேருந்து?
இந்த இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமா பகல் நேரங்கள்லயே காட்டு யானைகள் உலாவக்கூடிய ஒரு அற்புதமான வனப்பகுதிக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம்.
பரவாயில்ல, ரோடு நல்லா போட்டிருக்காங்க.
அதனாலேயே பார்த்தீங்கன்னா இங்க பொது போக்குவரத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க.
நான் சென்னையிலேருந்து.
இங்க இருக்கிற மக்களே பார்த்தீங்கன்னா பகல் நேரங்கள்லயே டூ வீலர்ல கூட இங்க வர்றதுக்கு அச்சப்படுவாங்க அப்படின்னு தான் எங்களுக்கு தெரிவிச்சாங்க. இப்ப நம்ம போய்கிட்டு இருக்க வழியில இடதுபுறம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த ஆழியாருடைய பேக் வாட்டர் அதனுடைய பின்பகுதிகள் தான். இந்த வருடம் நல்ல மழை பெஞ்சனால தண்ணீரும் ததும ததும இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பாறை அப்படின்றது நீங்க ஏகப்பட்ட சினிமா பாடல்கள்ல நீங்க பார்த்திருக்கலாம். எனக்கு கரெக்டா இந்த இடத்துடைய பேர் தெரியல. ஆனா இந்த பாறையில நிறைய படங்கள் இங்க ஷூட்டிங் எடுத்திருக்கதா நமக்கு சொன்னாங்க. ஏன்னா அந்த பாறைக்கு மேல் பகுதிக்கு நம்ம போனோம்னாக்க அங்கிருந்து ஆழியாருடைய முழு காணொளியும் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த இடங்கள்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமா இருக்குது. அதனால தான் மெனக்கெட்டு நம்ம வியூவர்ஸும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் ஏற்பாடு பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இங்க வந்து இந்த பேருந்துல தொடர்ந்து வரவங்க கிட்ட நம்ம கேட்கும் பொழுது, இரவு நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இங்க வந்து சர்வசாதாரணமா யானைகள் கூட்டம் கூட்டமா ரோட்டிலேயே வந்து நின்னுக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா, இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இதே வனப்பகுதி பகல்ல ஒரு மாதிரியும், இரவு நேரங்கள்ல அந்த அடர்ந்த இருட்டு பகுதியில இங்க வர்றதுக்கே ரொம்ப ரொம்ப திகிலா தான் இருக்கும் அப்படின்னும் நமக்கு சொன்னாங்க. அப்பா! இந்த இடங்கள்லாம் பாருங்க. அப்படியே வந்து ஒரு அமேசான் காடு மாரி தாங்க எனக்கு தெரிஞ்சுது உண்மையாலுமே. அதுவும் இந்த மாரி ஒரு பேருந்து பயணத்துல கொஞ்சம் டாப்ல உட்கார்ந்துகிட்டு இந்த மரங்கள ரசிச்சுக்கிட்டே போறதுன்றது நம்ம உணர்வு பூர்வமா அனுபவிச்சா மட்டும் தான் இது நமக்கு தெரியும். இருந்தாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு, எந்த அளவுக்கு நான் என்னால சிறப்பா இந்த வீடியோ பண்ண முடியுமோ எடுத்து நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக நான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இடதுபுறத்துல இப்ப நீங்க பார்க்கலாம். இந்த வெட்ட வெளியில உங்களால ஆழியாருடைய ஒரு சின்ன பகுதியை உங்களால பார்க்க முடியும். இடதுபுறத்துல எப்பவுமே நீர்நிலைகள் இருந்ததுன்னா அங்க வந்து வனவிலங்குகள் அதிகமா வசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது உங்கள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஆழியார் அணையே இருக்குது. அதனால இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களுமே இங்க வந்து சர்வசாதாரணமா அடிக்கடி இங்க தென்படும் அப்படின்னு தான் நமக்கு சொன்னாங்க. இந்த navamalai அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த ஆனைமலை டைகர் ரிசர்வ், அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய, அதாவது டாப் ஸ்லிப் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய பரம்பிக்குளம், கேரள மாநிலத்தை சேர்ந்த பரம்பிக்குளம், நெல்லியம்பதி, இதுக்கு மேல இருக்கக்கூடிய valparai அப்படின்றது எல்லாமே ஒண்ணுக்கொண்ணு பின்னி பிணைஞ்சு கிடக்கு அப்படின்னு தாங்க சொல்லுவேன் பூலோக ரீதியா. நான் என்னுடைய எல்லா வீடியோக்கள்லையும் சொல்ற மாதிரி மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த எல்லைகள் எல்லாமே தவிர, இங்க இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு எல்லைகளே கிடையாது. இது எல்லாமே முழுக்க முழுக்க யானை காடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காடுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா, இதோடைய பேரே பார்த்தீங்கன்னா டைகர் ரிசர்வ். அதாவது புலிகள் நிறைய இந்த காட்டுக்குள்ள வாழுது. அது மட்டும் இல்லாம சிறுத்தை, கருஞ்சிறுத்தை, ஏகப்பட்ட மான் வகைகள், காட்டு மாடு, கரடி, எல்லா மிருகங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய புகலிடமா இந்த காடுகள் விளங்குது. இது எல்லாமே நம்ம தாய் தமிழ்நாட்டுல இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பெருமையா தான் நம்ம நினைக்கிறோம். என்னுடைய வேண்டுகோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமா கருதி அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கும் எந்தவித சேதாரமும் இல்லாமல் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய எல்லாருடைய பொறுப்பு.
உண்மையாலுமே சொல்லப்போனா இந்த மாதிரி அடர்ந்த காடுகள்ல ரிஸ்க் எடுத்து ஓட்டுற பேருந்து ஓட்டுநருக்கு என்னுடைய முதல் ராயல் சல்யூட்டுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து அவர்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு வரும்பொழுது ரொம்ப மெதுவா சில இடங்கள்ல போனாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வளைவுகள்ல பகல் நேரங்கள்லயே ஏகப்பட்ட தடவை யானை நின்னுட்டு இருக்கதாகவும், அந்த வனவிலங்குகளுக்கு இந்த பேருந்தால ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ரொம்ப கவனமா தான் இதுல போவேன் அப்படின்னும் நமக்கு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா, வெளியில வர்றதுக்குண்டான ஒரே தொலைத்தொடர்பு சாதனம் இந்த பேருந்து மட்டும்தாங்க. இத நம்பி மட்டும் தான் அவங்க வாழ்றாங்க. அதுக்காக ஒரு நாளையில பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு 2 தடவ இந்த பேருந்து பொள்ளாச்சியிலேருந்து navamalai வரைக்கும் வந்துகிட்டு போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இடைவிடாம பேருந்து பயணம் முழுக்கவே எனக்கு பச்சை பசேலென அடர்ந்த காடுகளாவே எனக்கு தென்பட்டதுங்க. இப்படிப்பட்ட ஒரு அடர் வனத்துக்குள்ள 100க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் இப்பவுமே வசிச்சுட்டு வராங்க அப்படின்னு எங்களுக்கு தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாம இந்த ஆழியார் மின் உற்பத்தி திட்டத்துல ஒரு மிகப்பெரிய ஆலையே உள்ள இருக்குதுங்க. இப்பவுமே மின் உற்பத்தி அங்க நடந்து நம்மளுடைய நாட்டுக்கு மிகப்பெரிய சேவையா அது நடந்துகிட்டு இருக்கு. ஏகப்பட்ட ஊழியர்கள் இரவு பகல் பாராம இன்னுமே இந்த அடர் வனத்துக்குள்ள இருக்கிற அந்த மின் நிலையத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல் பகுதியில தான் valparai இருக்கு அப்படின்றனால, valparai ன்றது மழைப்பொழிவு எப்பவுமே அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகள். அங்க மழை பேஞ்சாலே அங்க இருக்கக்கூடிய தண்ணீர் மொத்தமுமா வடியக்கூடிய ஒரு இடம் தான் இந்த navamalai அப்படின்னு சொல்லலாம். நிறைய இடங்கள்ல என்னால சின்ன சின்ன சிற்றருவிகள பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இங்க வந்து இயற்கை அப்படின்றது இங்க எல்லா இடத்துலயும் 100% கொட்டி கிடக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாரி இயற்கையான சூழ்நிலையில நம்மளுடைய அரசு பேருந்துல இப்படி ஜன்னல் ஓரத்துல உட்கார்ந்துட்டு பார்த்துட்டு போறதே ரொம்ப ஒரு சுகமான அனுபவமா தான் எனக்கு இருந்துச்சு. இந்த மரங்களெல்லாம் பார்க்கும்பொழுது, இதுக்கு முன்னால நான் வந்து டாப் ஸ்லிப் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிருக்கேன். அங்க இருக்கக்கூடிய மரங்கள ஒத்த மாதிரியே இந்தனுடைய மரங்களுடைய தோற்றமும் இருந்தது. அத வச்சு பார்த்தோம்னா, பூலோக ரீதியில இது எல்லாமே முன்காலத்துல ஒரே இடமா தான் இருந்திருக்கும். இங்க யானைகள் தொந்தரவு அதிகமா இருக்குது அப்படின்றனால, இங்க இருக்கக்கூடிய சில விளை நிலங்களுக்கும், சில குடியிருப்பு பகுதிகளுக்கும் இந்த மாரி எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போட்டிருக்கத என்னால பார்க்க முடிஞ்சது. நம்ம இப்போ கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்த வந்து அடைஞ்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியா என்னால நிறைய ஃபென்ஸ் வேலிய பார்க்க முடியுது. நான் விசாரிக்கும் பொழுது ஒரு குடியிருப்பு பகுதிய சுத்தியே இந்த ஃபென்ஸ் வேலி இங்க போட்டிருக்காங்கன்றதும், இங்க வந்து விளையக்கூடிய சில பயிர் வகைகளுக்கு பாதுகாப்பு காரணத்துக்காகவும் இத போட்டிருக்காங்க.
மக்கள் குடியிருப்பு.
ஓ சரி சரி.
வனத்துக்குள்ள நீரோடை பார்க்கறதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, முதல் நீரோடை என்னால பார்க்க முடிஞ்சது. இதுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா, 2வது நீரோடை. இங்க அதை விட நீரோட்டம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு பக்கத்திலேயே இன்னும் சில மீட்டர் தூரங்கள்ல பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய நீரோடையை இங்க என்னால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம, நாகரிகம் தோன்றுனது ஆற்றுப்படுகைக்கு பக்கத்துலன்னு சொன்ன மாரி, இங்க வந்து சில குடியிருப்புகளையும் என்னால பார்க்க முடியுது. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த இடங்கள் எல்லாமே. அப்பா! அதுவும் இல்லாம நாங்க வந்திருக்கும்போது இந்த கிளைமேட்டும் ரொம்ப அருமையா இருந்தது அப்படின்றனால, ஒரு மறக்க முடியாத ஒரு அற்புதமான ஞாபகம் தான் இந்த பேருந்து பயணம் எனக்கு கொடுத்தது. நம்ம கூட வந்தவங்கள்ல சில பேர் வந்து இந்த இடத்துல இறங்குனாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு சின்ன குடியிருப்பு பகுதியா இருக்க வாய்ப்பு இருக்குது. அடர் வனத்துக்கு அப்புறமா நம்மளால ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா இங்க கொஞ்சம் சமவெளி பகுதிகளையும் என்னால பார்க்க முடிஞ்சது.
இது ஏதோ குவார்டர்ஸ் மாதிரி இருக்குங்க.
வீட்டு குவார்டர்ஸுங்க.
ஓ, இபி குவார்டர்ஸ் தானுங்களா அது?
ஆமாங்க, கரண்ட் கிடைக்காது.
நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இங்க வந்து மிகப்பெரிய ஒரு மின் ஆலை இருக்கு அப்படின்றது.
ஓ சரி சரி சரி.
அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு தான் இப்ப நாம வந்து அடைஞ்சிருக்கிறோம். இந்த இடத்துலேருந்து நீங்க பார்க்கலாம் எவ்வளோ பிரம்மாண்டமா இந்த வனத்துக்கு கீழே இந்த மலைகளுக்கு நடுவுல இங்க மின் ஆலை அமைச்சிருக்காங்க அப்படின்றது. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா தெளிவா போர்டு போட்டிருக்காங்க, தமிழ்நாடு மின்சார கழகம் அப்படின்னு. இதுக்கு மேல என்னால மிக பிரம்மாண்டமான மின் ஆலைகளை என்னால பார்க்க முடியுது. நம்ம இவ்வளோ நாள் எதை நோக்கி பயணம் செஞ்சு வந்தோமோ அந்த அழகான சின்ன navamalai அப்படின்ற ஒரு சின்ன மலை கிராமத்துடைய முதல் கட்ட காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்காக.
இதான் நவமலைங்களா? இல்லையா? இதான் navamalai.
இந்த மின்னாலையை கடந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் தூரம் போனீங்கன்னாக்க ஒரு டீ கடைக்கு பக்கத்துல இந்த பேருந்து நிக்குதுங்க. இதோட இந்த பயணம் நிறைவடையுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த navamalai அப்படின்றது ஒரு காப்புக்காடு அப்படின்றனால வெளியூர் வாகனங்களுக்கு இங்க உள்ள செல்றது அனுமதி கிடையாது. நம்ம தகுந்த காரணம் சொன்னனால நம்ம இவ்வளவு நேரம் பயணம் செஞ்சுட்டு வந்த இந்த அரசு பேருந்து இதுதாங்க. இந்த அரசு பேருந்து கடைசியா பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறதே 2 டீ கடை தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்க ஏகப்பட்ட மலைவாழ் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கொஞ்ச நேரம் நின்னுட்டு அடுத்த கட்டமா இங்க இருந்து திரும்பவும் இது பொள்ளாச்சியை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடர ஆயத்தமா இருந்தது.
ஓகே வியூவர்ஸ், நம்ம இப்ப வந்த இந்த navamalai bus trip பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஒரு இயற்கை விரும்பியா இந்த மாதிரி காண கிடைக்காத பொக்கிஷங்களை பார்க்கறத விட நமக்கு வேறு என்ன வரப்பிரசாதம் இருக்க முடியும் அப்படின்றதும் என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் பகிருங்க. அதே மாதிரி என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய இயற்கை ஆர்வலர்களுக்கு நம்மளுடைய Jungle Database சேனலை என்னைக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய தாய் திருநாட்டில் இன்னுமே இந்த மாதிரி இயற்கை சார்ந்த இடங்கள் உயிர்ப்புடன் இருக்கு அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாமே. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்களுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய மனித உழைப்பும் இருக்கதான் செய்யுது. என்னுடைய உழைப்புக்கு நீங்க அங்கீகாரம் கொடுக்கணும்னு நம்புனீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. எனக்கு அது ஒரு மிகப்பெரிய உத்வேகமா அமைஞ்சு தொடர்ந்து இயற்கைக்கும் வனவிலங்குகளுக்கும் எந்த ஆபத்தும் இல்லாமல் இந்த மாதிரி அழகான வீடியோக்களை தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல எடுத்து போடுறதுக்கு அது எனக்கு ஒரு மிகப்பெரிய பக்கபலமா அமையும். கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு அற்புதமான இயற்கை சார்ந்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.